திருப்பதியில இன்று திடீர்னு ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி ஏராளமான பக்தர்கள் மூச்சு திணறி கீழே விழுந்திருக்காங்க. இதுல சேலத்தைச் சேர்ந்த பெண் உட்பட மொத்தம் இதுவரைக்கும் ஆறு பேர் பலியான நிலையில ஏராளமானோர் காயமடைஞ்சிருக்காங்க. பலரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்னும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம்னு அஞ்சப்படுது. இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது எப்படி, பக்தர்களின் இறப்புக்கு என்ன காரணம் என்பது பற்றி திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகி உள்ளது. ஆந்திர மாநிலம் திருப்பதி கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலுக்கு தினமும் நம்ம நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து போறாங்க. கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படும். அதன்படி இந்த ஆண்டுக்கான வைகுண்ட ஏகாதசி விழா ஜனவரி பத்தாம் தேதி நடைபெற போகுது. அன்றைய தினம் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். அதற்கு பிறகு சொர்க்கவாசல் வழியாக பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவாங்க. இந்த நிலையில தான் வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி திருப்பதியில ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சொர்க்கவாசல் அப்படிங்கிறது திறந்திருக்கும். இந்த பத்து நாட்களும் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவுக்கான ஏற்பாடுகள் தீவிரமா நடந்து வருது. இத்தகைய சூழலில் தான் இன்று இரவு திருப்பதியில இலவச தரிசன டோக்கன் வழங்கக்கூடிய இடத்துல திடீர்னு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. ஜனவரி பத்துல இருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த பத்து நாட்கள்ல தரிசன டிக்கெட் அல்லது இலவச தரிசன டோக்கன் வைத்திருப்போர் மட்டும் திருப்பதிக்கு அனுமதிக்கப்பட உள்ளதா தேவஸ்தான அறக்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு வந்து தெரிவிச்சிருந்தாரு. இந்த தரிசன டிக்கெட் மற்றும் இலவச தரிசன டோக்கன் இன்றி கோவிலுக்கு வருவோருக்கு ஜனவரி பத்துல இருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு வேற தெரிவிக்கப்பட்டிருந்தது. இலவச தரிசன டோக்கன் அப்படிங்கிறது நாளை, அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் வழங்கப்பட உள்ளது. இதற்காக திருப்பதியில எட்டு கவுண்டர்கள், திருமலையில ஒரு கவுண்டர்னு மொத்தம் ஒன்பது கவுண்டர்கள் திறக்கப்பட்டுள்ளது. இந்த கவுண்டர்கள்ல நாளைக்கு அதிகாலை ஐந்து மணியிலிருந்து இலவச தரிசன டோக்கன் வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில தான் அந்த இலவச தரிசன டோக்கனை பெறுவதற்காக இன்று இரவே பக்தர்கள் ஏராளமானோர் திருப்பதியில கூடிட்டாங்க. ஒரே நேரத்துல பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்திருக்காங்க. இதனால கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இதுல ஏராளமான பக்தர்கள் மூச்சு திணறி கீழே விழுந்துள்ளனர். இதுல சேலத்தை சேர்ந்த பெண் பக்தர் மல்லிகா உட்பட ஆறு பேர் இதுவரைக்கும் பலியாகி இருக்காங்க. மேலும் பலர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இதனால பலி எண்ணிக்கை இன்னும் உயரலாம்னு அஞ்சப்படுது. இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஆக திருப்பதியில திடீர்னு இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டதனுடைய பின்னணி அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பதி வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி அந்த இலவச தரிசன டோக்கனை நாளைக்கு அதிகாலை ஐந்து மணி முதல்ல இருந்து தான் வழங்க போறாங்க. இந்த இலவச டோக்கன் இருந்தா மட்டும்தான் சொர்க்கவாசல் திறந்திருக்கக்கூடிய அந்த ஜனவரி பத்துல இருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ண முடியும். இதனாலதான் இலவச டோக்கன்களை பெறுவதற்காக ஏராளமான பக்தர்கள் இன்று இரவே கூடிட்டாங்க. ஒரே நேரத்துல பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடினதுனாலதான் இந்த நெரிசலே ஏற்பட்டிருக்கு. திருப்பதியில வெவ்வேறு இடங்கள்ல எட்டு கவுண்டர்கள், திருமலையில ஒரு கவுண்டர்னு மொத்தம் ஒன்பது கவுண்டர்கள் மட்டுமே திறக்கப்படும்னு வேற கூறப்பட்டிருந்தது. இதனாலதான் பக்தர்கள் ஒரே நேரத்துல திருப்பதியில குவிஞ்சிட்டாங்க. அப்போது கூட்டம் கட்டுக்கடங்காம போயிடுச்சு. இதற்கிடையில தான் பக்தர்களிடையே தள்ளு முள்ளு ஏற்பட்டது. இதுல பக்தர்கள் அடுத்தடுத்து தவறி கீழே விழுந்து மூச்சு திணறி பலியாகி வைத்திருக்கக்கூடிய சம்பவம் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.